Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேற்று காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு மீனவர் பிரச்சனைக்காக வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ப்ரெஸ் ஆள் போய்ட்டு சீமான் வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, சீமான் வீட்டில் வந்து ஒரு ஆய்வாளரை வந்து சீமானோட காவலாளரை அடிச்சிருக்காங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது காளியம்மாள் அவர்கள் சொல்லும்போது இது ரொம்ப தவறான விஷயமா இருக்குது. ஒரு நீங்கள் கொடுக்க வந்தீங்கன்னா அது கையில் கொடுத்துட்டு போகணும், ஒட்டிட்டு போகிறது, அதுக்கப்புறம் இந்த காவலாளர் அடிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களுக்கு ஆதரவாக வந்து அவங்க பேசுனது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட பேச்சு அப்படின்றது வந்து காளியம்மாள் அவர்கள் அண்ணனை விட்டு கொடுக்காம பேசுனது இருக்கு இல்லையா, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து காளியம்மாள் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய முகமாக தெரிஞ்சதுக்கு காரணமே சீமான் அவர்கள் தான் அப்படின்றத காளியம்மாள் அவர்களுமே மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சீமான் அவர்கள் வந்து பெண்கள் தவறாக பேசுகிறாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது நான் அதை பார்க்கல, நான் வேலையாக இருந்தேன், அதனால் பார்க்கல, இந்த சமான விஷயத்தை மட்டும் சொன்னாங்க, அதனால் அதுக்கு கருத்து தெரிவிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கட்சி விட்டு போனோடனே அவர் மோசம், இவர் மோசம், அவங்க அப்படி அவங்க இப்படின்னு பேசுகிறவங்க நடுவில் அக்கா காளியம்மாள் அவர்கள் மறுபடியும் கண்ணியமான ஒரு அரசியல்வாதியாக நிற்கிறாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ கண்ணியமான ஒரு அரசியல்வாதியாக சீமான் அவர்கள் வளர்த்ததுக்கு, சீமான் அவர்கள் கொண்டு வந்ததுக்கு சீமான் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இன்னும் ஜெகதீச பாண்டியனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கட்சியிலேருந்து விலகினவர்களாக இருக்கட்டும், எப்படி ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்து எவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் காளியம்மாள் அவர்கள் வந்து ரொம்ப சரியான பாதையில், அதாவது ஜெகதீச பாண்டியனுக்கு சீமான் அவர்கள் வந்து 2004 2002லேருந்தே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் காளியம்மாள் அவர்கள் சமீபமாக தான் கட்சியில் இருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அப்படி ஒரு 12 வருஷமாக தெரிஞ்சவங்க அவ்வளோ மரியாதையாக இருக்கும்போது ஜெகதீச பாண்டியன் அவர்கள்லாம் கற்றுக்கணும் காளியம்மாள் அவர்கள்கிட்ட அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.